ஸோ மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நவீன காலத்து ஒரு ஃபித்னா, ஒரு கலாச்சாரம் என்று சொல்லணும்னா ஒரு வரியில பாப் கலாச்சாரம் என்று சொல்லாங்க, பாப் கல்ச்சரிசம் என்று சொல்லுவாங்க. இது குறிப்பாக வந்து இளைஞர்கள் மத்தியில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ இதுக்கு வந்து பிரபல கல் கலாச்சாரம், பாப் கலாச்சாரம் அல்லது வெகுஜன பண்பாடு என்று சொல்லுவாங்க. இது வந்து சினிமா, இசை, தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள் மற்றும் பிரபலமான பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை உள்ளடக்கியது தான் இது. இது வந்து பரவலான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துது. ஃபார் எக்ஸாம்பிள், தமிழில் பாப் கலாச்சாரம் பற்றி சொல்லணும் என்றால் முதலாவது சினிமா. தமிழ் சினிமாவுடைய தாக்கம், அதனுடைய பிரபல நடிகர்கள் மற்றும் இசை மிகவும் வலுவானது இல்லையா? அடுத்து இசை சம்பந்தமாக பார்க்கணும் என்றால் திரைப்பட பாடல்கள் மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட இசை ஆல்பங்கள் மற்றும் கலைஞர்களுடைய இசை மக்களுடைய அன்றாட வாழ்வில் பரவி இருக்கு. தொலைக்காட்சி மற்றும் சமூக ஊடகங்கள் பார்த்தோம்னா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் ஆகட்டும், ரியாலிட்டி ஷோஸ் ஆகட்டும் மற்றும் சமீப காலங்களில் வந்து இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வழியாக பிரபலமாகக்கூடிய உள்ளடக்கங்கள் வந்து பாப் கலாச்சாரத்துடைய முக்கிய பகுதியாக மாறிவிட்டன. அது மட்டும் இல்லாத பிரபல பழக்க வழக்கங்கள், அதாவது சில குறிப்பிட்ட போக்குகள், ஃபேஷன், உணவு மற்றும் பேச்சு வழக்குகள் கூட பாப் கலாச்சாரத்தோட ஒரு பகுதியாக மாறி சமூகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ குறிப்பாக அல் குர்ஆன் எப்படி இதை மறுக்கிறது என்பதை பார்ப்போம். இந்த வழி தவறிய இந்த கலாச்சாரத்தை. இது வந்து பாப் கலாச்சாரம் வந்து ஃபேன் கல்ச்சர் ஆகட்டும், செலிபிரிட்டி வர்ஷிப் ஆகட்டும், ட்ரெண்டோடைய அடிக்ஷன் ஆகட்டும், என்டர்டெயின்மெண்ட் லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. சுருக்கமாக சொல்லணும்னா கண்மூடித்தனமாக பின்பற்றுவது. பாப் கல்ச்சர் வந்து இளைஞர்களை கட்டாயப்படுத்துது. எதை கட்டாயப்படுத்துது? நடிகர்களை கண்மூடித்தனமாக பின்பற்ற, இன்ஃப்ளூயன்சர்ஸை, பாடகர்களை, ஃபேஷன் ஐகான்களை, வைரலான ட்ரெண்டுகளை, ரீல்ஸ் போடுபவங்களை, இவங்க எல்லாரையும் கண்மூடித்தனமாக குருட்டாக பின்பற்ற வைக்குது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? நீங்கள் பூமியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களை பின்பற்றினீங்கன்னா அவர்கள் உங்களை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து வழி தவறி விட்டுடுவாங்க, விலக்கி விடுவார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். சூரத்துல் அன்ஆமுடைய நூற்றி பதினாறாவது ஆயத்தை நம்ம பார்க்கலாம். இன்று பெரும்பாலும் இருக்கக்கூடிய ட்ரெண்டில் என்ன இருக்குது? நிர்வாணத்தனம் இருக்குது, வெக்கமின்மை இருக்குது, குற்ற சிந்தனை இருக்குது, ஒரு முரட்டுத்தனம், ஹார்ஷ்னஸ் இருக்குது, முஸ்லிம்களுடைய அடையாளத்தை அழிக்கும் நடத்தை ஏற்படுத்தி கொள்ளுது. குறிப்பாக பல அஜெண்டாக்கள் அதுக்காக நிறைவேற்றப்படுது என்று சொல்லலாம். இவை அனைத்தும் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? சாதாரணமாக ஆக்கப்பட்டுச்சு. ஸோ இது வந்து ஒரு தாகூத்துடைய நிலை. இந்த பாப் கல்ச்சர் என்பது முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டி வர்ஷிப், ஃபேன்ஸு, நடிகர்கள், பாடர் பாடகர்கள், கலைஞர்களை கடவுள்களாக பார்க்கிறார்கள் மக்கள். அவருடைய வாழ்க்கையை மனப்பாடம் செய்கிறாங்க, அவங்களுக்காக அழுகுறாங்க, எதாவது ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய பாவங்களை மறைத்து மறைத்து பாதுகாக்கிறாங்க, அவங்கள போல ஆடை எறிகிறாங்க, அவங்கள போல பேசுகிறாங்க, அவங்களை போல செல்லா காசான நடத்தைகளும் அவங்ககிட்ட இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை மறுக்கிறான். சூரத்துல் கஹஃபுடைய இருபத்தி எட்டாவது ஆயத்துல, எங் என்னுடைய நினைவை மறந்து விட்டவர்களை பின்பற்றாதே என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஸோ நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தவன் யாரை அதிகமாக நேசிக்கிறானோ அவனோடு தான் அவன் உயிர் தெழுவான் மறுமையில் என்று புகாரில வரக்கூடிய ஹதீஸ். ஸோ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன நடிகர்கள் வந்து மேலும் மற்றவர்களை பாவம் செய்பவர்களை, உச்சம் அடைந்தவர்களை, இவங்களை நேசித்தால் அவர்களோடு தான் அவன் எழுப்பப்படுவான், அந்த நடிகர்களோடு தான் அவன் எழுப்பப்படுவான். மூன்றாவது பாப் கல்ச்சரில் வரக்கூடிய ஃபாஹிஷா, வெட்கக்கேடான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதே தொழிலாக கொண்டுள்ளது. இது பெரும்பாலும் நிர்வாண நடனங்கள், அநாகரிக உடை, மேலும் உறவுகள் மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்களை நார்மலாக்குறது, பெண்களை ஒரு பகட பொருளாக ஆக்குவது, போக பொருளாக ஆக்குவது, ஜினா கல்ச்சர், இது இதை பேஸ் பண்ணி பாடல்களை பரப்புறது. இதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிக்கிறான் சூரத்துல் பக்ராவுடைய அறுநூத்தி அறுபத்தி எட்டாவது ஆயத்துல. ஷைத்தான் உங்களுக்கு என்ன செய்வான்? வெட்கமின்மையை என்ன செய்யறான்? என்கரேஜ் பண்ணக்கூடியவனா இருக்கிறான். ஸோ "Pop Culture" வந்து உலகளாகிய வெட்கமின்மையை தொழிலாக்கக்கூடிய ஒரு கல்ச்சர். மேலும் நேரத்தை கொள்ளுவது லஹு என்று சொல்லுவாங்க, அதில் எந்த பலனும் இருக்காது அந்த விளையாட்டில். ஸோ நிரந்தர ஸ்க்ரோல் என்பது லைப்லேயாவது ஏதோ ஒரு பயன் இருக்கும் அந்த விளையாட்டில், லஹுல எந்த பயனும் இருக்காது. ரெகுலராக ஸ்க்ரோல் பண்ணுறது, YouTube reels, celebrity gossip, award shows ஆகட்டும், ஃபேன் வார்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் என்ன செய்வார்? ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? சிலர் அல்லாவின் சிலர் மக்களை அல்லாவின் பாதையிலிருந்து திசை திருப்ப ஐடில் டாக்கை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். பயனில்லாத பேச்சுகளை வந்து என்ன செய்கிறாங்க? அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, வாங்கி கொள்கிறார்கள். இன்னைக்கு இதை பார் பார்க்கலாம் இல்லைங்களா? நவீன காலத்தில் சீரீஸ் அடிக்ஷனு, ரீல்ஸ் அடிக்ஷனு, டிக்டாக்ல டைம் வேஸ்ட் பண்ணுறது, செலிப்ரிட்டி ஃபைட்டு அனைத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. நபிஸ்லாஸ்லம் சொன்னாங்க, அவனுடைய வாழ்க்கையை எவ்வாறு கழித்தான் என்று அல்லாஹ் மறுமையில கேள்வி கேட்பான். முக்கியமான ஐந்து கேள்விகளில் ஒரு கேள்வி இது. ஸோ "Pop Culture" வந்து வாழ்க்கையை வந்து என்னது வீணாக்கக்கூடிய ஒரு இயந்திரம் என்று சொல்லலாம். அடுத்த ஐந்தாவது விஷயம், ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்து உருவாகுது இந்த பாப் கல்ச்சர்னால. அடையாளம் அழிவடைகிறது. அல்லாஹ் என்ன சொல்றான்? சிறந்த சமூகம் என்று நம்மளை சொல்றான். ஆனால் "Pop Culture" என்ன சொல்லுது? நீ பாப் ஐடல் மாதிரி நீ நட, ஹாலிவுட் பேசுகிற மாதிரி நீ பேசு, சீரீஸ் கேரக்டர் மாதிரி காதல் கதையை நீ தேடு, இன்ஃப்ளூயன்சர்கள் மாதிரி ஆடை அணி, காமெடியன் பேசுறது போல அப்படியே நீ காப்பி பண்ணு. இதையெல்லாம் என்ன செய்யுது? அடையாளத்தை அழித்து ஐடென்டிட்டி கிரைசிஸை ஏற்படுத்துது. யார் ஒருவரை பின்பற்றாரோ அவர் அவர்களிலேயே ஒருவர் என்று நபிஸ்லாஸ்லம் எச்சரித்திருக்காங்க சொன்ன அபுதாவுல. இன்று இது ஆடையில் மட்டுமல்ல, உள்ளத்தில், சமூக நெறியில, வாழ்க்கை நோக்கத்தில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க மக்கள் இது போன்ற விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க. அடுத்தது வந்து புகழுக்காக ஆசைப்படுறது, அகங்காரம் கொள்வது, இது எல்லாமே இந்த பாப் கல்ச்சரில் வரும். செலிபிரிட்டிஸ் பார்க்கலாம் இல்லைங்களா? அனைத்தும் வந்து புகைப்படங்கள் எடுப்பாங்க, சிவப்பு கம்பளத்தில் நடப்பாங்க, ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், ஸ்பாட்லைட் இருக்கும், லைக்ஸ் இருக்கும், ஃபேம் இருக்கும். இவற்றுக்காக மக்கள் வாழறாங்க இல்லைங்களா?
ரியா என்பது மறைமுகமான ஷிர்க் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முகஸ்துதி என்பது இன்னைக்கு அது இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல பார்க்கலாம், வைரல் டான்ஸ் சேலஞ்சில் பார்க்கலாம், ஜிம்முடைய ஃப்ளெக்ஸ் ரீல்ஸில் பார்க்கலாம், ஃபேஷன் டிஸ்பிளே வீடியோஸில் பார்க்கலாம். இது அனைத்தும் முகஸ்துதியை நோக்கமாக கொண்டு மாறிவிட்டன. ஸோ இது முழுக்க முழுக்க முகஸ்துதியை அதிகப்படுத்தும், அகங்காரத்தை அதிகப்படுத்தும், நான் என்ற எண்ணத்தை அதிகப்படுத்தும். நல்லா பாதுகாக்க வேண்டும். அடுத்து இசைக்கு அடிமையாக இருக்கு மியூசிக். இது வந்து முழுக்க முழுக்க மியூசிக் இண்டஸ்ட்ரியை அடிப்படையாக கொண்டதுங்க இந்த "Pop Culture" என்பது. இப்னு மஸ்ஊத் அவர்கள் கூறினார்கள், லஹ்வல் ஹதீஸ் என்றால் இசை என்று அல்லாவின் பெயரை சத்தியமிட்டு சொன்னாங்க. அதற்கு இசைதான் இதற்கான அர்த்தம் என்று லஹ்வல் ஹதீஸ் என்றார். நபிஸ்லாசம் சொன்னாங்க, ஒரு காலத்துல மக்கள் இசையை, ஜினாவை, மது போன்றவற்றை ஹலாலாக கருதுவார்கள் என்று சொன்னாங்க. இது இன்று பாப் கல்ச்சருடைய துறையில ஹண்ட்ரட் ச சதவீதம் வந்து நிறைவேறிவிட்டது. கிளப்பு கலாச்சாரம் ஆகட்டும், டான்ஸ் ஷோ ஆகட்டும், மியூசிக் ஃபெஸ்டிவல் ஆகட்டும், ரொமான்ஸ் பேஸ்டு சாங் ஆகட்டும், பாடல்கள் ஆகட்டும், இது எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு எட்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவம் செய்பவர்களுக்கு மரியாதையும் கண்ணியமும் கொடுப்பது, படித்த கல்விமான்களை மறுப்பது. இன்றைய இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க? நடிகர்களுடைய பிறந்த நாளை நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க, பாடகர்களுடைய ஹேர் ஸ்டைலை வைக்கிறாங்க, காப்பி பண்ணுறாங்க, யாருடன் யார் எப்போ பிறந்தாங்க, அவங்களுடைய வண்டி நம்பர் என்ன எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சஹாபாக்கள்னா யாருன்னு தெரியாது, சஹாபாக்களோட பேர் தெரியாது, குரானை வந்து சின்ன சின்ன சூறாக்கும் அர்த்தம் தெரியாது, சுத்தத்துடைய அடிப்படை சட்டங்கள் தெரியாது, எப்படி தொழுகணுன்றதுன்னு தெரியாது. ஆனால் இது அல்லாத மற்ற எல்லா பாவிகளுடைய வரலாற்றை தெரிந்து வைத்திருக்கிறாங்க, பாவத்தை பரப்பக்கூடியவர்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமா என்று கேட்கிறான் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது ஆயத்துல. ஸோ இந்த "Pop Culture" எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் மாற்றி விட்டது. நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் காட்டிவிட்டது. மேலும் ஒரு மனம் உள்ளத்தின் அடிமைத்தனம் இந்த "Pop Culture" அதை ஊக்குவிக்குது. இன்னைக்கு இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க? டோப்பமைன் அடிக்ஷன்ல இருக்கிறாங்க, ஃபிக்ஷனல் கேரக்டர்ஸ் மீது காதல் வயப்படுறாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸை இமிட்டேட் பண்ணுறாங்க, ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுலேயே வாழ்கிறாங்க, லைக்ஸ் மேலே டிபெண்டன்சி அதிகமாகிடுச்சு. இது எல்லாமே பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் அல்லாவை மறந்ததால் அல்லாஹ் அவர்களை அவர்கள் அவர்களை தங்களை மறக்க செய்தான் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் ஹஷ்ருடைய பத்தொன்பதாவது ஆயத்து. அல்லாவை மறந்தால் நம்ம வந்த வாழ்வுடைய நோக்கம் மறையும், நம்மளுடைய அடையாளம் அழிக்கப்படும், ட்ரெண்டுகளுக்கு அடிமையாக நம்ம ஆக்கப்படுவோம் இல்லைங்களா? அடுத்து "Pop Culture" வந்து அல் குர்ஆனையும் சுன்னாவையும் கற்றுக் கொடுப்பதில்லை. அல் குர்ஆன் நன்னடத்தை, வெட்கம், ஹயா, தாழ்மை, உண்மையை எப்படி பேச வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும், இதையெல்லாம் கற்றுக் கொடுக்குது. நான் "Pop Culture" என்ன கற்றுக் கொடுக்குது? டான்ஸு, மேக்கப் போடுறது, மூஞ்சே தெரியாத அளவுக்கு, romance, fantasy, ego, self obsession, drama mind set, இது எல்லாத்தையும் இந்த வழிகேடுகளை சொல்லிக் கொடுக்கிறது. ஷைத்தான் அவர்களின் செயல்களை அழகாக காட்டினான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல. ஸோ "Pop Culture" என்பது பாவத்தை அழகாக்கக்கூடிய தொழில் என்று சொல்லலாம், ஒரு வரியில சொல்லலாம்.
ஸோ முழு சுருக்கமாக சொல்லணும்னா நவீன "Pop Culture" என்பது வந்து மூவி ஐடியலைசேஷன் ஆகட்டும், ஃபேன் கல்ச்சர் ஆகட்டும், ஃபேஷன் ட்ரெண்ட் ஆகட்டும், music addiction, reels addiction, romantic series ஆகட்டும், இன்ஃப்ளூயன்சர்ஸுடைய அகம்பாவம் ஆகட்டும், இது எல்லாமே ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும் அல்லங்க இந்த பாப் கல்ச்சரிசம் என்பது. இது ஒரு மதம், ஒரு வாழ்க்கை தத்துவமாக என்று மாறிவிட்டது. இது வந்து அடையாளத்தை அழிக்குது, வெக்க உணர்வை குறைக்குது, பாவத்தை நார்மலைஸ் ஆக்குது, பாவிகளை ரோல் மாடலாக ஆக்க சொல்லி ஊக்குவிக்குது, குரானை ஆதாரமாக கொள்ளாமல் மக்களை, பிரபலங்களை ஆதாரமாக்குகிறது, மேலும் உள்ளத்தை அடிமைப்படுத்துது. ஸோ ஒரு முஸ்லீம் வந்து ட்ரெண்டுகளை பின்பற்றக்கூடியவராகவும் இருக்கக்கூடாது, மாறாக சுன்னாவை பின்பற்றுவராகவும் இருக்க வேண்டும். ஸோ "Pop Culture" இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஜாஹிலியா என்று நம்ம ஒரு வரியில சுருக்கமாக சொல்லிடலாம்.
குறிப்பாக சூரா அல் ஃபுர்கானுடைய நாற்பத்தி மூணாவது ஆயத், சூரா ஃபுர்கான் அதிகமாக இதை பற்றி பேசுதுங்க. அது மக்கள் வந்து தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டவனை பார்த்தாயன் என்று அல்லாஹ் கேட்குறான். இது பாப் கல்ச்சருடைய முக்கிய டெஃபினேஷனாக இருக்குது. அதாவது மனோ இச்சையை பின்பற்றுவது, செலிப்ரிட்டிஸை காப்பி பண்ணி வாழ்வது, என்டர்டெயின்மெண்ட்காக வாழ்றது, அல்லாஹ்வுடைய வஹியை புறக்கணித்து வாழ்வது. பிறகு எப்படி அவங்க கை சேதப்படுவாங்க என்பதையும் அல்லாஹ் காட்டுறான், சொல்லி காட்டுறான். தங்களுடைய கைகளை அவர்கள் என்ன செய்வாங்க, கடித்து கொள்வார்கள், சொல்லுவாங்க இன்னவனை நான் வந்து நண்பனாக ஆக்கி கொண்டிருக்க கூடாது என்று. இருபத்தி ஏழாவது இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் படிச்சு பாருங்க. இது எல்லாமே இந்த celebrity worshipper, influencer followers, public ஃபிகர்ஸை யாரெல்லாம் காப்பி பண்ணுறாங்களோ, சிங்கர்ஸு, டான்சர்ஸை யார் இமிட்டேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக தெளிவான மறுப்பாக இருக்கும். ஸோ இபாதுர் ரஹ்மானை போல இருங்கன்னு என்று அல்லாஹ் சொல்கிறான். அவங்கள பற்றி விவரிக்கிறான். இது பாப் கல்ச்சரோட அப்படியே ஆப்போசிட்டான லைஃப் ஸ்டைலை சொல்லக்கூடியது. ஏனென்றால் இபாதுர் ரஹ்மான் எப்படி இருப்பாங்க? பணிவாக நடப்பாங்க, கண்ணியமாக பேசுவாங்க, தேவையில்லாத விஷயங்களில் அவங்க ஈடுபட மாட்டாங்க, பார்வையை தாழ்த்துவாங்க, ஃபாஹிஷாவை விட்டு தூரமாவாங்க, மக்கள் க்ரௌடை விட்டு தூரமாவாங்க, மேலும் அரகன்ஸ் அவாய்ட் பண்ணுவாங்க, டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஆகிரத்தை ஃபோக்கஸ் பண்ணி வாழ்வாங்க. இது எல்லாமே, இந்த விஷயங்கள் எல்லாமே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக இருக்குங்க பாப் கல்ச்சர் மென்டாலிட்டிக்கு.